அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் ஒரு முத்திரை. இது இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரையை பற்றி பார்க்கலாம். தாமர முத்திரை. தாமர முத்திரை என்றால் தாமரை மலர்களை பார்த்திருப்பீர்கள். அது எவ்வளவு அழகாக மலர்ந்து எவ்வளவு அழகாக நமக்கு காட்சி தருகிறது. அது பார்க்கும்பொழுதே நம்முடைய மனம் குளிர்கிறது, மனதிற்கு ஒரு தெம்பு வருகிறது, மனம் மகிழ்ச்சி அடைகிறது, கவலைகள் மறக்கப்படுகிறது. அப்படியானால் அந்த தாமரையை பார்க்கும்போதே வருகிறது என்றால் அந்த தாமரையைப் போல நாம் ஒரு முத்திரையை செய்தால் நமக்கு என்ன நன்மைகள் வரும், எவ்வளவு நமக்கு எனர்ஜி கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த தாமரை முத்திரை செய்வதனாலே இதயத்திற்கு தேவையான இரத்த ஓட்டம் நன்றாக செயல்படுகிறது, நன்றாக வருகிறது. அதே நேரத்தில் இதய நாடி நரம்புகள் அத்தனையும் சுறுசுறுப்படைகிறது. அதுபோல அதே மாத்திரத்தில் முகத்திற்கு பொலிவு தரக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை இந்த தாமிர முத்திரை. முகம் நன்றாக செழிப்பாக கலகலவென்று இருந்தால்தான் நமக்கு நன்றாக மற்றவர்கள் பார்க்கும்போது கூட பரவாயில்லை, நன்றாக இருக்கிறார்கள், இவர்களை இன்னும் பார்க்கலாமா என்ற மாதிரி இருக்குது என்றெல்லாம் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சிலரை பாரு, அந்த ஆளை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது, சிடு சிடுன்னு இருக்கிறாங்க, அல்லது கோபமாக இருக்காங்க, சோகமாக இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அழுதுகினே இருக்காங்க, இப்படியெல்லாம் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா நம்மளுடைய முகம் மற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பது இல்லை, அதை காட்டிலும் நமக்கு நாமே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் எப்படி இருக்கணும்னா மன மகிழ்ச்சியோடவும் சந்தோஷத்தோடவும் முக மலர்ச்சியோடவும் கூட இருக்கணும். முகமும் மலர்ந்து இருக்கணும், மனமும் மகிழ்ந்து இருக்கணும். இந்த ரெண்டும் செயல்பட வேண்டுமானால் இந்த தாமிர முத்திரை உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்கிறது. இந்த தாமிர முத்திரை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். கைகளை இப்படி நன்றாக இப்படி வைத்து கொள்ளுங்கள். சுண்டு விரல் நன்றாக ஒட்டி இருக்க வேண்டும். சுண்டு விரல் நன்றாக ஒட்டி இருக்க வேண்டும். அதுக்கடுத்தது இந்த பெருவிரலை நன்றாக ஒட்டி கொள்ள வேண்டும். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுடைய இதய பகுதிக்கு நேராக உங்களுடைய கைகளை இப்படி நன்றாக விரித்து இந்த விரல்கள் பிரிந்து விடக்கூடாது. சுண்ட விரலும் இந்த பெருவிரலும் பிரியாத வண்ணம் உங்களுடைய கைக்கு நேராக இந்த தாமர முத்திரை செய்ய வேண்டும். தாமரை பூ எப்படி மலர்ந்து அழகாக ஜொலிக்கிறதோ அதுபோல அந்த கையை நம்ம விரித்து நம்முடைய இதயத்திற்கு நேராக இப்படி வைக்கும் பொழுது நம்முடைய இரத்த நாணங்கள் நன்றாக வேலை செய்கிறது. இரத்த நாணங்கள் நன்றாக வேலை செய்வதனாலே நமக்கு இதயத்திற்கு தேவையான இரத்தம் நன்றாக செயல்படுகிறது, இரத்தம் நன்றாக வருகிறது, தடையின்றி வருகிறது. அதனால் இதய கோளாறு இல்லாமல் நம்மால் வாழ முடியும். இந்த பெரும்பாலும் இப்போது அதிக மக்களுக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு நோய் என்று பார்த்தால் இதய நோய் என்று வந்துவிட்டது. இந்த இதய நோய்க்கு என்ன காரணங்கள்? பல மன அழுத்தங்களும் பல விதமான காரணங்கள், உணவு முறைகளும். அதை நாம் தவிர்த்து அந்த நோயை நாம் விரட்ட வேண்டுமானால் இது போன்ற ஒரு முத்திரை உங்களுக்கு கை கொடுக்கும். இதை தினமும் செய்வது லகுவான ஒரு முத்திரை தான். இது தினமும் செய்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு நேரம் கூட ஒரு 3 நிமிடங்கள் செய்தாலே போதுமானது. இது போல நன்றாக உங்களுடைய கை விரிந்திருக்க வேண்டும். உங்களுடைய இதயத்திற்கு நேராக உங்களுடைய பாடி தொடாமல் ஒரு 2 விரல் தள்ளி இதை இப்படி செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் உங்களுடைய இதயம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய முகம் மலர் கலகலவென்று இருக்கும். முகத்திற்கு தேவையான எல்லா அந்த இரத்த நாணங்களும் நன்றாக செழிப்பாக இருக்கும். இரத்த நாணங்கள் நன்றாக வேலை செய்தாலே நம்முடைய முகம் மலர்ந்து இருக்கும், தாமரைப்பூ போல மலர்ந்து இருக்கும். நம்முடைய இதயமும் நன்றாக வேலை செய்யும். இதுபோல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.